மூங்கில் போல் சுற்றம் சூழ 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க.
முதலீடு மூலம் பணக்காரராக 7 எளிமையான குறிப்புகள். நம்ம எல்லாருமே நல்லா சம்பாதிச்சு நிதி சுதந்திரம் அடைஞ்சு சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? அதற்கு முதலீடு ரொம்ப முக்கியம். ஆனா எப்படி முதலீடு பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் தயங்குறாங்க. உங்களுக்காக 7 எளிமையான குறிப்புகள் இங்கே. என்ன வேணும்னு முடிவு பண்ணுங்க. முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. வீடு வாங்கணுமா? ஓய்வு காலத்துக்கு சேமிக்கணுமா? குழந்தைகளோட படிப்புக்கு பணம் சேர்க்கணுமா? அல்லது வேறு எந்த விஷயத்துக்குன்னு முடிவு செய்துவிட்டால் எந்த மாதிரி முதலீடு பண்ணணும், எவ்வளவு நாள் முதலீடு பண்ணணும்னு ஈஸியா முடிவு பண்ணலாம். முதலீட்டை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. முதலீடு பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டா நல்ல முடிவுகள் எடுக்கலாம். ரிஸ்க் என்ன இருக்கு, அதாவது நஷ்டமாக என்ன என்ன வாய்ப்புகள் இருக்கின்றன, லாபம் வந்த எவ்வளவு வரும், எந்தெந்த இடத்துல பணத்தை போடலாம்னு தெரிஞ்சுக்கோங்க. புத்தகம் படிங்க, வீடியோ பாருங்க, வல்லுநர்களிடம் அதாங்க எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட ஆலோசனை கேளுங்க. அவசரகால தேவைக்கு பணம் ரெடி பண்ணுங்க. முதலீடு பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் பணத்தை அவசரகால செலவுக்காக சேர்த்து வச்சுக்கோங்க. திடீர்னு ஏதாவது செலவு வந்தா முதலீட்டை தொடாம இந்த பணத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரே இடத்துல பணத்தை போடாதீங்க. உங்க எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போடாதீங்க. கொஞ்சம் ஷேர்ல, கொஞ்சம் தங்கத்துல, கொஞ்சம் நிலையான வைப்பு நிதி அதாங்க பிக்சட் டெபாசிட்ல, கொஞ்சம் நிலத்துல, இப்படி பல இடத்துல முதலீடு பண்ணுங்க. இதனால ரிஸ்க் குறையும். சீக்கிரம் ஆரம்பிங்க. முதலீட்ட எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் லாபம் பார்க்கலாம். சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா முதலீடு பண்ணா கூட்டு வட்டி மூலம் அதாங்க காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால உங்க முதலீடு பெரிய தொகையா வளரும். திடீர் திடீர்னு முடிவெடுக்காதீங்க. சில சமயம் ஷேர் மார்க்கெட் ஏறும், சில சமயம் இறங்கும். அதற்கெல்லாம் பயந்து உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காதீங்க. பொறுமையா இருங்க. உங்க பிளான் படி போயிட்டே இருங்க. எக்ஸ்பர்ட் கிட்ட ஆலோசனை கேளுங்க. முதலீடு பத்தி சரியா தெரியலைனா நிதி வல்லுநர்களிடம் அதாங்க பைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட ஆலோசனை கேளுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி முதலீடு செய்யலாம்னு அவங்க சொல்லுவாங்க. போனஸ் tips: உங்க முதலீட்டை குறிப்பிட்ட கால அளவில் உங்க முதலீடு சரியான பாதையில் உங்கள் இலக்கை நோக்கி போகிறதா என்று பாருங்கள். தேவைப்பட்டா மாற்றியமையுங்கள். ஆங்கிலத்தில் ரீபாலன்ஸ்னு சொல்லுவாங்க.
இந்த tips ஐ ஃபாலோ பண்ணுங்க, பணக்காரர் ஆகுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, பயனுள்ளதா இருந்த ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்கள் மற்றும் கோரிக்கைகளை பின்னூட்டமிடுங்கள். அதாங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.